ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அரைக்கீரை கடையல் தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரைக்கீரையை ரெண்டு வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாச்சும் மண் இருந்தால் கூட அது அடியில் வந்துடும். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இருபது போல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா, பத்து போல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். மூணு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிடலாம். கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. புரதம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கீரையில் அதிகமாக இருக்குது. இப்போ பூண்டு ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிடலாம். கீரைலாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் எல்லாம் கீரை நிறைய சாப்பிடுங்க. டெலிவரி ஆன அப்புறம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே அரைக்கீரை தான் சாப்பிட சொல்லுவாங்க. நான் என் ரெண்டு பசங்களுக்குமே அரைக்கீரை நிறைய சாப்பிட்டேன். மிளகுத்தூள் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்ணும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் கடைஞ்சி இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஏன்னா பூண்டு நிறைய சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஃபீடிங்க்கு எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. இப்போ கட் பண்ணி வச்சா ஆனியனை ஆட் பண்ணிடலாம். நீங்கள் டெலிவரிக்கு அப்புறம் மிளகுத்தூள் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டா இந்த மாதிரி கடைஞ்சும் சாப்பிடுங்க. ஏன்னா பூண்டு நிறைய சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கன்சீவாக இருக்கும் போதே நீங்கள் பூண்டு நிறைய சேர்த்து கீரைலாம் சாப்பிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். ஏன்னா டெலிவரிக்கு அப்புறம் வந்து உடம்புலாம் ரொம்ப வீக்காக இருக்கும், சக்தியே இல்லாத மாதிரி இருக்கும். அந்த பலத்தை கூட்டுற சக்தி வந்து அரைக்கீரைக்கு இருக்குது. அதனால தான் டெலிவரிக்கு அப்புறம் மோஸ்ட்லி அரைக்கீரையே சாப்பிட சொல்லுவாங்க. கண்டிப்பாக அரைக்கீரை எடுத்துக்குங்க. நான் என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நிறைய சாப்பிட்டோம்னா ஃபீடிங் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். வேகட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், சீக்கிரமாகவே கீரைலாம் வெந்துடும். இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆறின உடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். ஏன்னா மிக்சியில் எப்படி நீங்கள் கீரை அரைச்சி செய்வீங்கன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். கல் சட்டிலையும் கடைஞ்சி செய்யலாம் இதே மெத்தடில். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு பசில் மட்டும் வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. நம்ம கல் சட்டியில் கடைஞ்ச மாதிரியே இருக்கணும். இப்போ இருங்க, நான் ஒரு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கீரை பிடிக்காதவங்க கூட வேணும்னு சொல்லி கண்டிப்பாக கீரை சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு ஆட் பண்ணிடலாம். தட்டி வச்ச பூண்டும் ஆட் பண்ணிடலாம்.
காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த புளி கரைசல் வந்து கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம கீரையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நம்மளுடைய அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான் பாருங்கள், ஒரு பவுலில் மாற்றிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க கீரைலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.